அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் ஒரு பயங்கரமான மழை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. அப்படியே நம்ம தோட்டம்லாம் பாருங்கள், அப்படியே சூப்பராக மரமெல்லாம் நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. மரமெல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சூப்பராக இருக்குது. இது மாதிரி உங்கள் தோட்டத்துலேயும் மழை பெஞ்சு எப்படி இருக்குது மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. அப்புறம் இந்த மழை காலத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன கோடை மழை வந்து நல்லா இந்த தடவை வந்து மழை அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை நிரூபிக்கிற மாதிரி கோடை மழை வந்து ரொம்ப அதிகமாகவே இந்த தடவை ஒரே மழையிலேயே நிறைய மழை பெஞ்சிருச்சு. மரம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து மரம் வைங்க. மரம் வைக்கிறது வந்து பிரயோஜனமாக ஏதாவது பழ மரங்கள், பயன் தரும் மரங்களாக வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் நல்லது. ஏன்னா எல்லா பேரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரங்கள் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புங்க மரம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பயனே இல்லாத மரங்கள்லாம் வந்து வைப்பாங்க. அந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிழலுக்கு மட்டும்தான் ஆகும். அந்த மாதிரி மரங்கள் வந்து வைக்கிறது வந்து வீணான ஒன்று. அது மனிதங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, மற்ற ஜீவராசிகளுக்குமே வந்து பிரயோஜனம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி மரங்களை வந்து விட்டுட்டு நல்ல பலன் தரக்கூடிய மரங்கள், பல மரங்கள், அதாவது பல வகை மரங்கள் நீங்கள் நடுங்க. இப்போ நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதில் பனை மரமெல்லாம் இருந்தது. அதனால் அந்த பனை மரத்தை வந்து அப்படியே வச்சுக்கிட்டோம். பாருங்கள், நவா மரம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழ மரங்கள் தான் இருக்கும். அதோடு சேர்த்து ஹெர்பல் இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு இது. இது மாதிரி மரங்கள் வைக்கிறதுக்கு வந்து எவ்வளவு விருப்பமாக இருக்கோ அவ்வளவு விருப்பங்களை வந்து விதைச்சிக்கங்க. உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு இந்த பிரபஞ்சம் வழி கொடுக்கட்டும். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்து மரம் வைக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும், பட் அந்த மரத்தை வைக்கிறதுக்கான சூழல் இருக்காது. பட் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து வச்சு கொடுத்துருவோம். அதுக்கான ஒரு டீம் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்கள் வச்சு கொடுக்குறோம். தனியார் தோட்டங்கள், பொது இடங்கள், அந்த மாதிரி எல்லா இடங்கள்லேயும் வந்து நம்ம மரங்கள் வந்து வைக்கிறத வந்து எப்போவும் வருஷம் வருஷம் அந்த மழை சீசனில் வந்து தொடங்கிடுவோம். இந்த தடவை வந்து மழை அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம அதிகமான டார்கெட் கூடவே வந்து அதிகமான நண்பர்களையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்றேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் ஒன்றா சேர்ந்து மரம் வைக்கிறதுக்கான வேலைகள் ஏற்பட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நிறைய மரங்கள் வைக்க முடியும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வருஷமும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக கொஞ்சம் மரங்கள் மட்டும்தான் வைக்க முடிஞ்சது. இந்த வருஷம் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நிறைய மரங்கள் வைக்கலாம்னு நினச்சிட்ருக்கோம். ஸோ நிறைய மரங்கள் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கும் கண்டிப்பாக நிறைய நபர்களுடைய உதவிகள் தேவைப்படும். நிறைய பொருளாதார வசதிகளுமே தேவைப்படுது. ஸோ அதுக்காக வந்துட்டு நீங்கள் எல்லாருமே வந்துட்டு உதவி பண்ணலாம். மரக்கன்றுகள் வாங்கி கொடுக்குறவங்க வாங்கி கொடுக்கலாம். மரக்கன்றுகள் வைக்கிறதுக்கு உதவுற நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஊதியம் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த ஊதியம் கொடுக்குற நபர்கள் யார் யார் வந்து இந்த மரக்கன்று நடுறதில் பங்கெடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்கறதுலையும் பங்கெடுத்துக்கலாம். எல்லா நண்பர்களும் சேர்ந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி நண்பர்களே. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் இதை பற்றி நான் உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கோழிகள்லாம் கூட நல்லா மகிழ்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்குது. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா அருமையாக சந்தோஷமாக இருக்குது. நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.